வணக்கம். திருப்பள்ளியெழுச்சி மாணிக்க வாசகர் அருளியது மூன்றாவது பாடல். இந்த பாட்டை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏன்னா அது சினிமாவிலலாம் வந்திருக்கு. கூவின பூங்குயில் கூவின கோழி, குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம், ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது, விருப்பொடு நமக்கு தேவர்னர் செறிகழல் தாளினை காட்டாய். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, யாவர்க்கும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. யாவர்க்கும் அறிவறியாய் எமக்கு எளியாய். சிவபெருமான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. சிலருக்கு ரொம்ப தூரத்தில் இருப்பார், சிலருக்கு பக்கத்தில் இருப்பார், சிலருக்கு ரொம்ப சிம்பிள். மிக பெரும் சிவனடியார்கள் சிவபக்தர்கள் அப்படின்னு பார்த்தா 4 பேர்: சுந்தரர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர். அப்புறம் பின்னாடி சேக்கிழார் எல்லாம் வர்றாங்க, சித்தர்கள் எல்லாம் வர்றாங்க. ஆனால் பெரும்பாலும் பொதுவாக இந்த 4 பேர். இதுலேயே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. திருநாவுக்கரசருக்கு அப்பா மாதிரி, திருஞான சம்பந்தருக்கும் அப்பா மாதிரி, இன்னும் சரியா சொன்னா திருநாவுக்கரசருக்கு ஒரு ஆசிரியர் மாதிரி. நான் ஆசிரியர்னா இப்ப என்னங்க, மாணவர்களை பார்த்து ஆசிரியர் பயந்தா அது கல்லூரி, மாணவர்கள் ஆசிரியர் பார்த்து பயந்தா அது பள்ளிக்கூடம்னு சொல்லுவாங்க. இப்ப அது கூட மாறி போயிடுச்சுங்கிறாங்க, தெரியல. சரி, திருநாவுக்கரசருக்கு ஆசிரியர், திருஞான சம்பந்தருக்கு அப்பா, மாணிக்க வாசகருக்கு நண்பர், சுந்தரருக்கு செர்வெண்ட், சேவகன், வேலைக்காரர். சொன்னதை செய்யும்பாரு சுந்தரர் சிவபெருமான. ஆகவே அவருக்கு வேலைக்காரன். அந்த மாதிரி பல பேருக்கு அறிவதற்கு நீ ரொம்பவும் கெத்து காட்டுவ அப்படின்னு கூட சொல்லலாம். சிவபெருமானே, பலர் அறிவதற்கு நீ கெத்து காட்டுவாய், ஆனால் எங்களுக்கு ரொம்ப சிம்பிள், எங்களுக்கு எளியவன். ஆமா, எவ்வளவு பெரிய இப்போ பிரதமராக இருந்தாலும் பிரதமருடைய குழந்தைக்கு எளியவராக தானே இருக்கணும். குழந்தைக்கு என்ன புரியும், பிரதமர்னா என்ன, அவருடைய ஸ்டேட்டஸ் என்னெல்லாம் தெரியாது இல்லை. அந்த மாதிரி தான் நீ பெரிய ஆள்னு தெரியாது, எனக்கு எளியவர் நீங்க. யாரு? சிவபெருமான். யாவர்க்கும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாகி. டைம் ஆயிடுச்சு. கூவின பூங்குயில் கூவின கோழி, குருகுகள் இயம்பின. குருகுங்கிறது ஒரு வகை பறவை, வளையல்னு ஒரு அர்த்தம் உண்டு. அங்கம் குறுகு இனத்தால் பின்னும் அறவத்தால்னு ஒரு திருவெம்பாவை பாடல்ல மாணிக்க வாசகர் சொல்லுவார். இயம்பின சங்கம், சங்கம் ஊதியாச்சு. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. தாரகைகளினுடைய ஒளி மங்கி சூரியனோட ஒளி ஆரம்பிச்சாச்சு. ஆம், சினிமா பாடல்கள்ல முதல்ல ட்ராக் பாடுவாங்க, அப்புறம் மெயின் பாடகர் வரலன்னா அங்க இருக்கிற யாராவது ஒரு பாடகரை வச்சு பாடிடுவாங்க. அப்புறம் மெயின் பாடகர் வந்தோடனே அந்த பாட்டை இவரு பாட வச்சு மாத்திடுவாங்க. அந்த மாதிரி முதல்ல நட்சத்திர வெளிச்சம் இருந்துச்சு. இரவுக்கு 1000 கண்கள், பகலுக்கு ஒன்றே ஒன்று அப்படிம்பார் கவியரசர் கண்ணதாசன். இரவனுடைய கண்கள் மாதிரி நட்சத்திரங்கள், இரவனுடைய இருட்டு உடையனுடைய அங்கங்கே ஓட்டை மாதிரி நட்சத்திரம் பாரு ஒரு கவிஞர். சரி, அது மங்கிடுச்சு, சூரியனோட ஒளி வந்துருச்சு. விருப்பொடு நமக்கு தேவர்னர் செறிகழல் தாழ் இணை காட்டாய். தேவர்களெல்லாம் சிவபெருமானுடைய கால் இருக்கிற இடத்துல சுத்தி உக்காந்துட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பாதத்தையும் பார்ப்பதற்கு எங்களுக்கு பாக்கியம் இருக்காதா? விருப்பொடு நமக்கு, விருப்பொடு விருப்பத்தோட தேவர்னர் செறிகழல் தாளினை காட்டாய், விருப்போடு காட்டு. வந்துட்டுமே சிம்பதி கருணையில சரி தொலையுது போ அப்படின்னு வேண்டாம். எங்களுடைய பக்தி, எங்களுடைய சுத்தமான மனது, சுத்தமான சொல், செயல், எண்ணம் இதெல்லாம் இருக்கு. அதுதான் உங்கள்கிட்ட வர்றதுக்கான குவாலிஃபிகேஷன். எல்லாரும் சொல்லியிருக்கிறது அதுதான். பெரும் பெரும் அடியார்கள். சுந்தரர் கூட பாசுபதா பரஞ்சுடரே படுதுயர் களையாய் அப்படிம்பர். ஆமா, சுந்தரர் அப்படி கேட்டவர். குற்றத்தை, நான் செய்கிற குற்றத்தை எல்லாம் நீ குணமென கொள்ளுகிற பண்பினாலே ரொம்ப ஆடிட்டேன், மன்னிச்சிருன்னு கூட கேட்டிருக்கார். ஏன்னா அவர் அவருக்கு அப்படி எளியவர். சுந்தரருக்கு சிவன் எளியவர். என்ன சிவனடியார் சுந்தரர். ஆக சிவபெருமானுடைய குணத்தை இந்த பாட்டிலே சொல்லுகிறாள். அந்த பாட்டில நீ விருப்பத்தோடு எங்களுக்கு காட்சி கொடு, தொலையுது போ. இப்ப நல்ல வேலை நம்ம டிக்கெட் வாங்கிட்டு போறோம், காளகஸ்தி போறோம், சிதம்பரம் போறோம், காஞ்சிபுரம் போறோம், திருவானைக்காவல் போறோம், நெல்லையப்பர் கோயில், மதுரை, இப்படியெல்லாம் போறோம். நல்ல வேலை சிவபெருமான்கிட்ட விருப்பத்தை கேட்கல. இவங்கெல்லாம் வர்றதுக்கு டிக்கெட்டு வாங்கியிருக்கிறாங்க, காத்திருக்கிறாங்க. உனக்கு பார்க்க விருப்பமான்னு கேட்டால் இங்கே பல பேருக்கு உள்ளே போக முடியாது இல்லையா? நல்ல வேலையா சிவபெருமான் அப்படி ஒரு விருப்பத்தை சொல்லலை, யாரும் போய் கேட்கல. அப்போ ஒரு குவாலிஃபிகேஷனாக வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. வைரமுத்து அழகாக சொல்லுவார், காதலித்து தோற்று போனவர்கள் எல்லாம் செத்து விட்டால், தற்கொலை செய்து கொண்டால், அல்லது காதல் தோல்வியினாலே வாழ்க்கையை முடித்து கொண்டால் ஓட்டு போடவே ஆள் இருக்காது அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் அப்படிதான். அந்த மாதிரி சிவபெருமானுடைய விருப்பத்தை கேட்டு உனக்கு பார்க்க விருப்பமா இந்த பக்தர் என்ன சொல்லு, சொல், செயலு, எண்ணம், இது மூணுலையும் சுத்தமா இருக்கணுங்கிறது ஒரு குவாலிஃபிகேஷனை வச்சுட்டா யாரும் இருக்க முடியாது. ஆனா இதெல்லாம் அழுக்கா இருக்கு, இதை மாத்துன்னு சொல்றதுக்கும் வரலாம், தப்பில்லை, தப்பில்லை இல்லை, அதுதான் சரி. சிவபெருமான் ஒரு soap, Rin soap, Dettol soap, எங்களை கழுவி கொடு, எங்களுடைய அழுக்கை நீக்குன்னு வந்து கேட்கலாமே, தப்பில்லையே. கங்கை அப்படித்தானே, கங்கை நதியிலே பாவமெல்லாம் கழுவுகிறோமே, அப்ப கங்கை நதிக்கு எவ்வளவு பாவம்? ஆகவே அப்படி பார்த்தா அப்புறம் கங்கை நதி மீனுக்கு தான் பாவம் இல்லாமல் இருக்கும். ஆனா அதுவே பாவம், எல்லாம் தினம் தினம் பிடிச்சிட்டு போய் சாப்பிட்றான். இதனால் சிவபெருமானிடம் அந்த பக்தைகள் என்ன சொல்லுகிறார்கள்? விருப்பொடு நமக்கு, விருப்பத்தோட உன்னுடைய பாத மலர்களை காட்டு, நாங்க பார்க்கிறோம். உனக்கு விருப்பம் இல்லையா, நாங்க திரும்பி போயிடுறோம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அதுதான் ஒரு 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 சகுனம் அது. இப்போ சில நேரங்களில் கோயிலுக்கு போகிறோம், கோயில் நட சாத்தியிருக்கு, மூடி இருக்கு, அது எத்தனை வகையான சகுனமாகவும் எடுத்துக்கலாம். கோயில் நகைகள் திருட்டு போகுது அப்படின்னா அந்த ஊருக்கு நல்ல சகுனம் இல்லைன்னு அர்த்தம்.
கோயிலுக்கு நகை திருட்டு போயிட்டா சாமியால் நகையவே காப்பாற்றிக்க முடியலன்னு அர்த்தம் இல்லை, அவர் பார்த்துக்குவாரு. அது அந்த ஊருக்கு அர்த்தம் சரியில்லை அப்படிங்கிறது தான். எனவே சிவபெருமானிடம் விருப்போடு நமக்கு தேவர்னர் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, தயவு செய்து எந்திரி, எங்களுக்கு டெஸ்ட், நீ காட்சி தந்தா நாங்கள் நல்லவங்க, நாங்கள் சரியா இருக்கோம், சரியா போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். காட்சி தரலையா எங்களை நாங்களே மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும், சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும். மதிப்பிற்குரிய கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் அந்த காலகட்டத்தில் ஜெயகாந்தன், ஜீவா, எஸ் ராமகிருஷ்ணன் இவங்கெல்லாம் இருந்த பொழுது சுய விமர்சனம் செஞ்சுக்குவாங்க. கட்சி கூட்டத்தில் தன்னைத்தானே விமர்சித்துக் கொள்ளுவார்கள், தா பாண்டியன் போன்றோரெல்லாம். அப்போ ஒரு பெரிய விவாதம் கூட வந்துச்சு, மகாகவி பாரதியார், பாரதியார மகாகவின்னு சொல்லலாமா அப்படின்ட்டு. எனவே இப்படி நாங்களே சுய விமர்சனம் செஞ்சுக்கிறோம். நீ உன் காட்சி தரலன்னா, காட்சி தந்தா சந்தோஷம், எங்கள் பார்வை, எங்கள் வாழ்க்கை, எங்கள் செயல், சொல், எண்ணமெல்லாம் சரியா இருக்குன்னு அர்த்தம்னு நாங்கள் சுய பரிசோதனை செய்து கொண்டு ஒரு நல்ல முடிவுக்கு வருவோம். எனவே சிவபெருமானே விருப்பத்தோடு உன்னுடைய பாதமலர்களை காட்டு, நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் என்று இந்த பாடல் சொல்லுகிறது. அதுல தான் அழகா குயில் கூவுது, கோழி சத்தம் போடுது, வகை வகையான சத்தம். குயிலுடைய கூவல் இனிமையா இருக்கும், கோழியோடது இனிமையா இருக்கும்னு சொல்ல முடியாது. குருகுகள். ஆனா மாணிக்க வாசகர் கோழி சத்தத்தை கூட கூவுதுங்கிறார். குயில் கோச்சுக்கும், குயில்கிட்ட அவர் மன்னிப்பு கேட்கணும், என்ன நான் என்னோட சத்தமும் கூவுதல், கோழியோடதும் கூவுதலா? அதனாலதான் அடுத்த வரியில மாத்திட்டாரு, குருகுகள் இயம்பின பேசினேன்ட்டார், சங்கு பேசுதுங்கிறார். இப்படி அற்புதமான கவித்துவத்தால் சிவபெருமானை நோக்கி நம்மை திருப்புகிற இந்த பாடலை பிரார்த்தித்து பாடுங்கள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.